நீங்க சிகரெட் விட்டீங்களா?
நான் விட்டனாலதான் சார் படம் எடுத்தேன். நம்ம சொல்ல முடியாது.
இஎம்ஐ ஆனா இங்க இருக்க எல்லாருக்குமே அதான் ஆசை, இஎம்ஐ க்ளோஸ் பண்ண தானே ஆசை. ஆனா படம் சொல்ல வர்றது என்னன்னா, இஎம்ஐ வேலை இதெல்லாம் தாண்டி குழந்தைங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணுன்றது
அவர் கடவுள் இஎம்ஐ காலி தேவை, இஎம்ஐ பிரச்சனை காலி பண்ணிடுன்னு சொல்றாருல்ல.
ஆமா,
இருக்கலாம், கிராமத்துல இருக்கலாம்,
அவர் ஹைட்டு தெரிய மாட்டாரு, ஹைட்ல தெரிய மாட்டார்,
தெரிய மாட்டேங்கிறான் அவன். முன்னாடி வரலாமா, அங்க வரலாமா? ஏய் இங்க வாடா, ஒரு ஸ்டூல் போட்டுருமா? தெரியுதா? அவ்வளவு எனர்ஜி எனக்கு இல்ல. இப்போ சேர் கொடுங்க இவனுக்கு, ஒரு சேர் ஏதாவது கொடுக்கலாம்.
உயரம் பத்தலன்னு.
மேடம், ஹீரோயின் மேடம் வாங்க. மேடம் ரொம்ப நல்லா பண்ணிருந்தீங்க.
அது பேச வைக்கலாம்.
Thank you sir.
Madam ரொம்ப நல்லா பண்ணிருந்தீங்க, ரொம்ப நல்லா இருந்தது.
Thank you.
எங்களுக்காக அந்த கோகுல் டே கோகுல் ஒரு வார்த்தை சொல்லுங்க.
ஐயோ ஐயோ ஐயோ
அவ்வளவு கை தட்டு. கொஞ்சம் அவர்கிட்ட சொல்லுங்க மேடம்,
ஐயோ, இல்ல அது வேண்டாம்,
சொல்லுங்க சொல்லுங்க, ஆக்ஷன்.
அவரை பார்த்து சொல்லுங்க. கோகுல் டே அவ்வளவு.
அவரை பார்த்து சொல்ல வேண்டாம், பட் இருந்தாலும் டேய் கோகுல அவ்வளவுதான்.
அவர் நினைச்சிட்டே சொல்லுங்க.
இல்ல ஒரு நிமிஷம், நான் கூட கூப்பிட்டு அன்பா என்னை பத்தி அன்பா ஏதோ கேட்க போறான்னு கேட்டா கூப்பிட்டு டே கோகுல்னு சொல்லு, அதுல ஒரு சந்தோஷம் உங்களுக்கு. ஓகே.
இல்ல, குழந்தைங்க நேரம் செலவழிக்கிறது மட்டுமே இல்லை இந்த கதையில, அப்பா அம்மாலே அவங்களுக்கு நேரம் செலவழிக்கணும்னு சொல்றாங்க. ரெண்டு பேரும் உலகத்துல அப்பா அம்மாக்கள் மாதிரி உழைக்கக்கூடியவங்க யாருமே கிடையாது. இப்போ அந்த படத்துல பாத்தீங்கன்னா வந்து ஒரு காசு 100 ரூபாய் மிச்சப்படுத்தலான்னு கால் டாக்ஸில போகாம ஒரு ஆட்டோல போகாம நடந்து போலாம்னு நினைக்கிற அம்மா, வாட்டர் பாட்டில் எப்ப பார்த்தாலும் பிடிச்சி ரெண்டு பாக்கெட் ரெண்டு பாட்டில தூக்கிட்டு அதுக்கு இதுக்கு 40 ரூபாய் செலவழிச்சுன்னு போகக்கூடியது. சிந்தின எண்ணெயை திரும்ப தொடச்சி எடுத்து வித்தலாம்னு நினைக்கிற ஒரு அப்பா. ஸோ பொருள் அப்படி பணத்தை ஒவ்வொன்றா சேர்த்தி அவங்க யாருக்கு செலவழிக்க நினைக்கிறாங்க? பையனுக்கு. இது போக கடன், இவ்வளோ பிரச்சனை. இதுதான் ஒரு மிடில் கிளாஸோட லைஃப். ஒரு மிடில் கிளாஸ்ல ஒரு நைட்ல என்ன நடக்கும், வீட்டுல என்ன பேசுவாங்க, இன்னைக்கு நாளைக்கு எவ்வளவு கடன், இந்த மாசம் வாடகை எப்படி கட்ட போறோம், இன்னைக்கு வெளியில போனப்ப இப்படி ஒருத்தன் சொல்லிட்டான், இந்த அவமானம், அது ஸ்கூல்ல பேரண்ட் டீச்சர்ஸ் மீட்டிங்ல பையனை பத்தி இப்படி சொன்னாங்க, மார்க் ஒழுங்கா எடுக்கல, டியூஷன் வைக்கிறதா வேண்டாமா, சேர்த்துருக்க ஸ்கூல் கரெக்டான ஸ்கூலா இல்லையா, இந்த கான்வர்சேஷன் இல்லாம எந்த ஒரு நைட்டு மிடில் கிளாஸ் லைஃப்ல முடியறதே இல்லை. ஆனா முடியறப்ப ஹாப்பியா முடிஞ்சா நடுவில் பையன் படுத்திருப்பான், அவனோட ஸ்மெல்லும் அவனோட முத்தமும் அதை சரி பண்ணிடும். இந்த படத்துல இதுலயும் கூட ஒன்று எழுதுவான், sleeping between mum and dad, அப்பா அம்மா, அதுதான் அம்மாவுக்கு ஆசையா இருக்கும், அப்பாவுக்கு ஆசையா இருக்கும். இவ்வளோ கஷ்டங்கள் என்னன்னா தூங்கிட்டு இருக்கப்ப சிரிக்கக்கூடிய அந்த பையன் முகத்தை ஒரு சிரிப்பு இருக்குல்ல, அந்த சிரிப்பு எப்பவுமே இருக்கணுங்கிறதுக்காக கஷ்டப்படக்கூடிய அப்பா அம்மா. கிட்டத்தட்ட யோசிச்சு பார்த்தா உலகத்தினுடைய பயங்கரமான தைரியசாலிகள், போராளிகள், தோற்க விரும்பாத அஞ்சா நெஞ்சர்கள் யாருன்னா மிடில் கிளாஸ் பேரண்ட்ஸ் தான். ஸோ அந்த பேரண்ட்ஸ்
30 செகண்ட்.
உங்களுக்கு ஒரு வீடியோ அனுப்பிச்சேன், பாத்தீங்களா?
இல்ல ராஜா,
நேற்று இவர்கிட்ட பேசிட்டு இருந்தீங்க.
அப்படியா? நீங்க பேசுங்க. ஸோ எல்லாருக்கும் வணக்கம். நிறைய பேர் கேட்டிருப்பாங்க, யாரும் பொய் சொல்லாம உண்மை சொல்லுங்க, படம் எப்படி இருந்தது நீங்க சொல்லுங்க ஃபர்ஸ்ட். நல்லா இருந்தா?
படம் பிரமாதமா இருக்கு.
அப்படியா? ஓ, thank you so much.
குரு வந்து குரு நிரூபிச்சிட்டாரு.
ஆமா, குரு நிரூபிச்சு. இல்ல, ரொம்ப மகிழ்ச்சி என்னன்னா, யாரோட ரியாக்ஷன் வேணா மிஸ் பண்ணாம இருக்கலாம், உங்க ரியாக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு பாக்குறது தான் எல்லாருமே வந்தோம். எதிர்பார்த்ததோட உங்க ரியாக்ஷன்ஸ் ரொம்ப நல்லா இருந்தது. நீங்க சொன்ன வார்த்தைகள் எல்லாமே என்னால் இங்க சொல்ல முடியாது. ஜென்யூன்லி நான் ராம் சார் நான் பக்கத்துல பார்த்ததுனால சொல்றேன், நாங்கள் எதிர்பார்த்த இடத்த விட ரொம்ப நல்லா சிரிச்சு என்ஜாய் பண்ணீங்க. Thank you so much and love you all. அது எப்பவுமே தெரியும். ஏன்னா சென்னை 28லேருந்து இந்த பாண்ட் இருக்கு உங்களோட. இன்னைக்கு வந்து நான் இந்த படம் பார்த்துட்டு எல்லாருமே என்கிட்ட சொன்னது என்னன்னா, நான் ஃபர்ஸ்ட் படம் நடிச்சது மாதிரி வந்து எல்லாருமே <laughs> ஃபீல் பண்ணி ரொம்ப அன்பா பாராட்டினீங்க. I'm very happy, thank you so much. நிறைய கேள்விகள் இருக்கு, நாங்க கேள்வி எல்லாத்துக்கும் பதில் சொல்றதுக்கு இவர் இருக்காரு. கேட்கலாம், எந்த கேள்வி வேணா கேட்கலாம்.
எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருப்பீங்க?
அப்படி இல்லை சார், கணக்கு வைக்கல சார்.
கணக்கே வைக்கல.
அதை வச்சு அதை எடுத்தனா இன்னொரு படம் வரும், பார்ட் 2 வரும், அந்த அளவுக்கு இருக்கு.
ராம் சார் பேசுங்க.
ஆமாம் சார்.
வணக்கம். இந்த படத்தை நாங்கள் எங்கெங்கேயோ ஸ்க்ரீன் பண்ணியிருக்கோம். ஆனால் நான் ரொம்ப டென்ஷனாக இருந்தது இந்த ஷோக்கு தான். ஏன்னா அந்த படத்தினுடைய தமிழ் மக்கள் எப்படி பார்ப்பாங்கங்கிறோடைய ரியாக்ஷன் கிடைக்கக்கூடிய ஷோ இது. தெரிஞ்சு நம்ம கவிதா மேடம் பல படங்கள் என் படம் பார்த்துருக்காங்க. இந்த தடவை முதல்ல ஹிட் சார் அப்படின்னாங்க. இதுதான் ரியாக்ஷன். அந்த எல்லாருமே கொடுத்த அந்த எனர்ஜி ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த படம் எல்லாத்தையும் சந்தோஷப்படுத்தும் நான் நினைச்சேன். அதே சந்தோஷத்தை எல்லாரும் முகத்தையும் பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நன்றி.
சார், பொதுவாக உங்க படம் கண்ணீர் விட்டு அழுதுட்டு தான் வருவாங்க. இந்த படம் ரொம்ப சிரிச்சுட்டு வந்தாங்க.
ஆமா, இல்ல இந்த படத்துலயும் 2-3 பேர் அழுதாங்க. என்னன்னா அந்த சிரிச்சு சிரிச்சு அழுதுட்டே நாங்க. எப்படி அழுகுறாங்க.
ராம் சார், எப்பவுமே வந்து ஒரு குழந்தை ரொம்ப சுத்தம் பண்ணா ஹைப்பர்னு சொல்லுவாங்க. அந்த குழந்தைய வந்து ஹாஸ்பிட்டல்ல போய் செக் பண்ணி அதெல்லாம் பண்ணுவாங்க. இது வந்து எப்படி நீங்க ட்ரீட் பண்ணீங்க இது மாதிரி?
இவனை பாக்குறது எப்படி இருக்கு?
இல்ல ஆக்சுவலா என்னன்னா, அது பண்ணாலே எனக்கு உடனே வந்து ஹாஸ்பிட்டல் போகணும்னு சொல்லுவாங்கல்ல, நீங்க எப்படி அதை வந்து மூவ் பண்ணிட்டு?
இல்ல அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. நம்ம அந்த இன்னைக்கு புதுசு புதுசா பேர் வச்சுட்டாங்க. குழந்தைங்க நார்மலா தான் இருக்கு. நம்ம வந்து அவங்களை லிமிட் பண்ணணும்னு நினைக்கிறோம். அதனால நம்மளுக்கு அதுக்கு வெவ்வேறு பேர்கள் வைக்கிறோம். ஹைப்பர் அப்படிலாம் கிடையாது. இவன் ரொம்ப நீங்க தங்க மீன்கள் சொல்லியிருந்தீங்கன்னா தங்க மீன்கள் அந்த பொண்ணு ஸ்லோ லேர்னர் டிஸ்லெக்ஸி சொல்லலாம். இதுல இந்த பையன் ஒரு சாதாரண நம்ம வீட்டு பையன். எல்லா குழந்தைங்க என்ன பேசணும் அதான் பேசுறான். நம்ம குழந்தைங்க பேசுறதை காது கொடுத்து கேட்காதனால வித்தியாசமா புதுசா இருக்கு.
அப்பா
உங்களுக்கு நீச்சல் கத்து கொடுத்த நீங்க கோகுலுக்கு ஏன் கத்து கொடுக்கல?
சார் ஏன்னா எனக்கு நீச்சல் தெரியாது சார், எனக்கு நீச்சல் தெரியாது.
ஏன்னா ஒரு படத்துல 4 பாட்டு இருந்தாவே எங்க தம்மடிக்க போயிடுவாங்கன்னு சொல்லுவாங்க. நீங்க 25 பாட்டு
19
எந்த பாட்டும் எடுத்து போல, ஆனா தம்மு உள்ள அடிக்கிறாரு.
விட்டாரா இல்லையா கடைசியில?
இல்ல, தம்முக்காக ஒரு பாட்டு, ஏந்து போக கூடாதுன்னு ஒரு தம் அடிக்கிறதுக்காக ஒரு பாட்டு வேற இருக்கு.
ஒரு ஹீரோ வந்து ஒரு ஹீரோயின் வந்து போடா வாடான்னு சொல்லும் போது ரசிக்க மாட்டாங்க. ஆனா இதுல ரொம்ப ரசிக்கிறாங்களே.
ஏன்னா அவ்வளவு அழகா சொல்றாங்க போல இருக்கு அவங்க. இல்ல ஒரு லவ்
இல்ல போடா வாடா கூட நிறுத்திட்டாங்கன்னு சந்தோஷம் பண்ண தர. இப்பெல்லாம் அப்படிதானே சார் ஆயிடுச்சு.
அது ரொம்ப அதிகமா இருக்கு.
சார். இல்ல வயசு கம்மியா பேசுறாங்க. நீங்க நிஜத்தெல்லாம் வச்சிருந்தா ஓடி போயிருவோம் நம்ம. இன்னைக்கு 9 வயசு பசங்க பேசுறது வந்து இப்ப நான் கிட்ட நிறைய குழந்தைகளை பார்த்தேன். ஆக்சுவலா நம்ம வச்சோம் சென்சாரே பிரச்சனை ஆயிடும். இன்னைக்கு குழந்தைகள், இன்றைய ஜென்ரேஷன் குழந்தைகள் பேசுறதுங்கிறது என்ன சொல்றது, நம்மளோட கற்பனைக்கு அப்பாற்பட்டு தான் இருக்கு. காது கொடுத்து கேட்டோம்னா
காமெடி ஸ்கிரிப்ட் எழுதலாம். ஆனா நீங்க எழுதும் போது சிவா அப்படின்னு நினைச்சு எழுதுனீங்களா, இல்ல அவர் போட்டதுக்கு அப்புறம் காமெடி?
இந்த ஃபர்ஸ்ட் ஸ்கிரிப்ட் எழுதணும், எழுதுறப்ப இது ஹியூமர் அப்படிங்கிற முடிவு பண்ணியாச்சு. இப்ப சிவா நடிக்கிறாருன்னா அவருக்கு ஒரு எக்ஸ்ட்ரானரி ஒரு டேலண்ட் இருக்குல்ல, எப்ப ஜோக் அடிக்கிறாரு எப்ப சீரியஸா பேசுறாருன்னு தெரியவே தெரியாது. இப்போ கூட ஒரு மைண்ட்ல இவர் முகத்துல மட்டும் உள்ளுக்குள்ள என்ன யோசிக்கிறாருன்னு தெரியவே முடியாது, ஈஸியா ஏமாத்திடுவார். இல்ல சார்?
பாலா ரொம்ப நல்லா இருந்தது உங்க கேள்வி.
சிவா வரும்போது எவ்வளவு வெயிட் இருந்தாரு, உங்க படம் நடிச்சு எவ்வளவு கம்மியாயிட்டாரு?
சிக்ஸ் பேக்
சார் அதுக்கு தனி எனக்கு எக்ஸ்ட்ரா பே பண்ணி தர வேண்டியிருக்கு அவரு. ஏன்னா அவரோட ஃபிட்னஸ்லாம் பயங்கரமா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இந்த படம் வந்ததுக்கு அப்புறம் ஜிம்முக்கு போலாமான்னு யோசிச்சுட்டு இருக்காரு. இல்ல சார்?
இல்ல நான் இப்ப நடிக்கிற, இனிமே நடிக்க போற ராம் சார் நடிக்கிற எல்லா ஹீரோஸ்க்கு என்ன சொல்றேன்னா, நீங்க எதனா கோர்ஸ் போய் ஜிம் ட்ரைனர்லாம் வச்சு ஒல்லியாகணும் ஃபிட் ஆகணும் அவசியமே இல்லை. ஒரு 90 டேஸ் இவர்கிட்ட கொடுங்க, உங்களை வந்து ஃபுல் டிரான்ஸ்ஃபர்மேஷன்ல வந்து அனுப்பிச்சிடுவார் ராம் சார். அந்த
இல்ல சிவா சார் சொல்லிடுறேன். ஏன் இந்த படத்துலனா எனக்கு சிவா சாரோட நடிப்பு ரொம்ப பிடிக்கும். ஜோக்ஸ் அப்பார்ட், ரொம்ப யதார்த்தமா கேமரா முன்னாடி இருக்கோங்கிற பிரச்சனை இல்லாம நடிக்கக்கூடிய ஒரு நடிகர். இந்த இதுல வந்து ஒரு வளர்ந்த குழந்தையா நடிக்கணும். இந்த அப்பா அவரும் ஒரு குழந்தை மாதிரி மனமநிலையோட இருக்கணும். அதுக்கு கரெக்டா பொருத்தமான ஒரு நடிகர்னா அது இவர் தான். இவர் வந்தோட ஸ்கிரிப்ட்ல இவருக்கு டைமிங்னு ஒன்று இருக்குல்ல, அதையும் நம்ம சேர்த்துக்கிட்டோம். ஏன்னா ஒரு நடிகர் கிடைக்கிறப்ப எந்த நடிகராக இருந்தாலும் அவங்களுடைய பலம் என்னவோ அதையும் ஸ்கிரிப்டுக்குள்ள வச்சுக்கணும்னு நான் நினைப்பேன். ஸோ இவருக்காகவும் ஸ்கிரிப்ட்ல அங்கங்க, இவருக்காக மட்டும் இல்லை, இவங்களுக்காக, இவருக்காக, இவனுக்காக, இவங்களுடைய பலத்துக்காக இந்த ஸ்கிரிப்ட்ல அங்கங்க சில சேஞ்சஸ் பண்ணுவோம்.
படத்துல ரொம்ப நல்லா இருந்தது. அது வந்து அதுவும் அவர் வந்து கொண்டாடினாங்க ஒரு இது மாதிரி.
அந்த போர்ஷன்
அவரெல்லாம் எங்க கண்டுபிடிச்சாங்க?
அஜய் வர்கீஸ்
இவர் மலையாளத்துல மிகப்பெரிய நடிகர். 150வது படம் நடிச்சிட்டு இருக்காரு.
160 படம் பண்ணியிருக்காரு.
நிவின் பாலி சார் இந்த கதையை கேட்டப்ப அவர் சொன்னார், அர்ஜுன் நடிச்சா நல்லா இருக்கும். நான் சொன்னேன் வர்றதே 5 நிமிஷம் தான், அவர் தான் 150 படம் நடிச்சிட்டீங்கன்னா. இல்ல இல்ல என் ஃப்ரெண்டு தான் சொல்றேன்னாரு. இவர் ஃபோன் பண்ணிட்டு கதையெல்லாம் சொல்ல வேணாம் சார், நான் வந்துறேன்னு வந்துட்டார். அப்படிதான் அஜு இதுக்குள்ள வந்தாரு. Thank you Aju
sir. வளர்ந்து வச்சு எல்லாரும் மாதிரி அப்புறம் எனக்கு இந்த பையன் தொலைகிறப்பெல்லாம் யாராவது ஏதாவது கடத்திட்டு போய் ஏதாவது பண்ணுவானுங்க, ஏதாவது வம்பாயிடும் அப்படின்னு தோணுச்சு. அதுவே இல்லாம படத்தை இவ்வளவு அழகா எப்படி சார்
சார். நிஜ வாழ்க்கையில அப்படி யாரும் தொலைஞ்சு போறதுல வந்துடுறாங்களா சார்?
அதான் திரும்பி வந்துடுறாங்க.
நம்ம மைண்ட்ல வந்து இப்போ அன்னைக்கு யாரோ சொன்னாங்க, ஏதாவது சிடி கேமரா ஃபுட்டேஜ் வந்தா கூட ஏதோ ஆக்சிடென்ட் நடக்க போதுன்னே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். வண்டி தனியா போனா அது ஃபுட்டேஜ் இல்லைன்னு நினைச்சிட்டோம்.
இல்லை, ஏதாவது ஒரு கசப்பான சம்பவம் ஒரு இடத்துல கூட இல்லை
அப்படி பெரும்பாலும் இல்லைன்னு சொல்றேன். விதி விலக்குகள்ல தான் அது நடக்குது. விபத்துகள் விதி விலக்குகள் தான்.
இதே மாதிரி படம் எதிர்பார்க்கலாமா?
என்ன சார்?
இதே மாதிரி படங்கள் எதிர்பார்க்கலாமா
நிறைய நிறைய
இதே மாதிரி படம் இவரு நானும் சேர்ந்து பண்றப்ப கண்டிப்பா அந்த மாதிரி படங்கள் எதிர்பார்க்கலாம்.
சார்? போற போக்கில் நார்த்துக்கு போனா மதம் அப்படின்னு ஒரு விஷயம் மட்டும் உள்ள வந்தது
இல்ல சார், அப்படி இல்லை சார். ஒவ்வொரு ஊர்ல ஒவ்வொரு விஷயம் ஐடென்டிட்டி இருக்கு. அப்படி பார்த்தா யூரோப்புக்கு ஒண்ணு சொல்றோம். ஸோ நம்ம எங்க போனாலும் அது பெஸ்ட்னு ஒண்ணுலாம் கிடையாது. இருக்கிற இடத்துல எப்படி பெஸ்டா இருந்துக்கணுங்கிறது தான்.
ராம் சார்.
கற்றது தமிழ்னு எடுத்தீங்க, அது வந்து ஒரு தமிழுக்கான ஒரு முக்கியத்துவமே இல்லாம போயிடுச்சு அப்படின்னு. ஆனா உங்க படங்கள்லயே அதிகமான ஆங்கில வார்த்தைகளும் பாடல்களும் இதா இருக்கும். கால மாற்றம் அப்படி ஆயிடுச்சு.
இல்ல இல்ல, இந்த கதை வந்து இவனுடைய மனம். இன்னைக்கு ஒரு டைரி ஆஃப் இம்பிகேட் படிச்சிட்டு இருக்கான். அந்த கதையில அந்த ஒரு புத்தகம் எழுதிருப்பான், அவன் மூலையில என்ன இருக்குன்னு சொல்லிட்டு. இன்னைக்கு ஒரு மிடில் கிளாஸ் பேரண்ட்ஸ் எல்லாத்துக்குமே தான் குழந்தைகள் ஆங்கில புத்தகங்கள் படிக்கிறது, அவனுடைய வேர்ட்ஸ், இன்னும் சொல்ல போனா நம்மளுடைய இதுலேயே இப்போ நிறைய வார்த்தைகள் வருது. தமிழ் மொழிங்கிறது பிற மொழி சொற்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய, அதோட தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய மொழி தான். ஆங்கிலமே சுத்தமான மொழி கிடையாது. தமிழ்ல இருந்து ரெண்டு வார்த்தை, கட்டுமரம் தான் அங்க கெட்ட மரான், மாங்காய் தான் மேங்கோ. ஸோ இந்த பையனுடைய மனநிலை இவனுடைய உற்சாகத்திலிருந்து எழுதப்பட்ட வரிகள்ங்கிறனால அது அப்படி எழுதப்படும். மலை ஏறணும்னு ஒரு ஆசை இருக்கு. அது முருகனா இருந்தாலும் சரி, அன்புவா இருந்தாலும் சரி, உங்க பேர் என்ன?
பாலா. பாலா முருகன் தான்.
பாலாவா இருந்தாலும் சரி. இந்த படத்துல ஒரு டயலாக் இருந்துச்சு, நாங்க சரி இதெல்லாம் குறைச்சிட்டாங்க. எனக்கு அன்புன்னு பேர் வச்சதுக்கு பதிலா ஆறுமுகன் பேர் வச்சலாம், மலையை பார்த்தாலே ஏறிடுறான்னு.
அந்த டயலாக் இருந்தது.
இருக்கா?
இருந்தது,
தூக்கிட்டாரு.
எத்தனை மலை ஏறி இறங்குனீங்க நீங்க?
நான் ஏறி இருக்கேன் சார். ரொம்ப ஏழு கடல், ஏழு மலை.
ப்ரொடக்ஷன் கம்பெனி பேர் பாத்தீங்களா இல்லையா? ஏழு கடல் ஏழு மலை.
இல்ல இல்ல, ஏழு கடல்
தெரியல. நான் 90 நாள் குறையலையே அவரு.
இல்ல, நீங்க தான் சொல்லுங்க. கிரேஸ் ஆண்டனி தமிழ் சினிமாவுக்கு எப்படி? எனக்கு என்னமோ இவங்க வந்து அந்த எனக்கு ஊர்வசி மேடம் ரொம்ப பிடிக்கும். ஊர்வசி மேடமுடைய மகளிர் எத்தனை படங்களும் பார்த்து ரசிச்சிருக்கோம். கிட்டத்தட்ட எனக்கு அந்த மாதிரி ஒரு சின்ன வயது ஊர்வசி மேடம் தேவைப்படாங்க. 28-30 வயசுல இருக்கக்கூடிய ஊர்வசி மேடம். அப்ப பார்த்துட்டே இருக்க மலையாளத்துல அப்பன்னு ஒரு படம் பார்த்தா கிட்டத்தட்ட அதே மாதிரி மேனரிசம், ஹியூமர், கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா நடிக்கிறது எல்லாமே இருந்துச்சு. எனக்கு என்னமோ ஒரு புதுசா ஒரு ஊர்வசி மேடம் கிடைச்சிட்டாங்க மாதிரி இருந்துச்சு உங்களை கண்டுபிடிச்சப்ப. அப்படி வருவாங்க நம்புறேன். இல்லதான் ஆக்சுவலா இல்ல, அது ரெண்டு இப்போ அதையும் தப்புலாம். இவங்க வேற வேலைக்கு போறாங்க, பாத்துக்க யாரும் இல்ல, கூட பாட்டியோ தாத்தாவோ இருந்தா வேற. இன்னும் யோசிச்சு பார்த்தா சென்னையில பிளாட்ல இருக்க குழந்தைங்களாம் கூட ஹாப்பியா இருக்காங்க. ஏன்னா விளையாடுறதுக்கு அந்தந்த ஏஜுக்கு நாங்க குழந்தைங்க கிடைப்பாங்க. அதனால இது வந்து இது தப்பு, அது சரி, பிளாட் மோசம், அது அப்படிலாம் இல்ல. இது ஒரு மிடில் கிளாஸ் லைஃப். 3 நாள் இவன் பேசுறத அவங்க கேட்கறாங்க, அவன் பேசுறத இவங்க கேட்கறாங்க. ஆனா எவ்வளவு சந்தோஷம், இவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த 3 பேர் எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க, வாழ்க்கையை எவ்வளவு கொண்டாடுறாங்க. இன்னும் வாழ்க்கையை கொண்டாடலாம்னு சொல்ற ஒரு பையன் அவங்க அப்பா அம்மாவை கூட்டு போய் ஒரு புது உலகத்தை காட்டுறான். பறந்து போகலாம், நீங்க நிக்கிற பிரச்சனைகளாம் பிரச்சனையே இல்லைன்னு சொல்றோம். அவ்வளவுதான் இந்த படத்தோட கதை. யோசிச்சு பாருங்க, முதல் காட்சியில இந்த பையனை பாதுகாப்பா பாத்துக்கணும் வீட்டுல வச்சு நினைச்ச அப்பா அவன் போயிடுவான்னு சொல்ற அளவுக்கு அந்த 3 நாள்ல புரிஞ்சுக்கிட்டாரு, அவன் இண்டிபெண்டான ஒரு பையன் தான் சொல்லி.
சார், அஞ்சலி ஹஸ்பண்ட் அளவுக்கு என் ஸ்கூல் ஃப்ரெண்டு கூட எந்த ஹஸ்பண்ட்
சார் நீங்க எப்படி? இல்ல சார், அதுதான் பாருங்களேன்.
பிராட்மேட் கிடையாது.
சார், உங்களை பார்த்தா இல்ல இல்ல, சாரை பார்த்தா அஞ்சலி ஒருத்தர் தான், ஒரு 10 அஞ்சலி இருப்பாங்க போல.
சார் நீங்க அஞ்சலி நம்மள முந்தின
இந்த படம் வந்து ரெண்டு விஷயத்த சொல்லுது. ஒண்ணு வந்து குழந்தைகளுக்கு நேரம் செலவழிங்க, அப்புறம் சிகரெட்டை விடுங்கன்னு சொல்லி காமெடியா நல்லா பண்ணுவீங்க. குழந்தை
ஒருவர் ஒரு பாட்டுலையும் கூட வந்து அழகம் பெருமாள் சார் கூட என்ன சொன்னாரு. ஆமா, பழைய டெக்னிக் தான்.
நல்லா
டெக்னிக்.
ட்ரெய்லர்ல சிவா சாருக்கும் பாலாஜி சக்திவேல் சாருக்கும் ஒரு நல்ல காம்பினேஷன்ல அப்பாக்குள்ள பாண்ட் இருந்தது.
அப்பா மேல என்ன கோவம்? சிவா அப்பா தான்.
தம் அடிச்சது பொய் சத்தியம்.
மம்மியை கூட ஓட விட்டீங்க கடைசியா.
அவங்க நடுவுல வந்தாங்க.
சரி, இப்ப சிவா சார் பெரிய ஆக்டர், அவர் உங்களுக்கு என்ன
ஐயோ,
ஆக்டிங் கற்றுக்கிட்டாரு.
அவன் நல்லா ஆக்ட் பண்ணானா நான் கத்துக் கொடுக்காம தான் பண்ணான் அவன். இல்ல இல்ல, சும்மா சும்மா சொல்ல. ராம் சார் வந்து இவரை செலக்ட் பண்றதுக்கு முன்னாடி ஒரு பெரிய ஆடிஷன் நிறைய பேரை வச்சு அதுக்கப்புறம் தான் செலக்ட் பண்ணி இவருக்கு வந்து என்னெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க சொல்லு. Swimming,
Swimming, wave board, running, football.
Sir Ram sir, உங்க பையன் நடிக்கிறதா ஒரு
இல்ல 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 இல்ல
அவர் பண்ணியிருந்தா கூட இவ்வளவு சூப்பரா பண்ணி.
இல்ல இல்ல சார், சார் அவன் படம் நல்லா நம்ம பையன் நடிக்க வைக்கிறதுக்காக படம் எடுக்கல, ஒரு நல்ல பையன் நடிக்க வைக்கிறதுக்காக படம் எடுக்கல.
நீங்க தங்க மீன்கள் எடுத்தீங்க, அதுக்கு வந்து ஒரு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு, அவார்டு கொடுக்கலன்னு சொல்லி அந்த பாப்பா.
இல்ல இல்ல
இதே யார் சார், இந்த பையன் சூப்பரா நடிச்சிருக்கான், இங்க இருக்க பெரிய அவார்டு கிடைச்சு. ஒருவேளை வெளியில நீங்க
இப்ப இந்த பையன் நல்லா நடிச்சுட்டா நீங்க ஒரு கை தட்டு கொடுத்தீங்கன்னா போதும், அவன் புரிஞ்சுக்குவான். அவ்வளவுதான்.
Thank you sir. இல்ல இல்ல, ஒரே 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 நிமிஷம், ஒரு நிமிஷம். இல்ல Ram sir, first Ram sir, Ram sir.
நல்லா இருக்குல்ல?
மூணு குழந்தைங்க சார்.
ராம் சார் வாங்க சார், வாங்க சார். சார், வாங்க சார்.
அண்ணா கேமராமேன்.
வாங்க வாங்க, ஏகாதசி
ஹீரோயின். இல்ல, இது வந்து அஞ்சு சார்.
Fantastic job.
அவருக்கு வெளில வெளில சார்.
ஆ வர வர.
வாழ்க்கையில கணவன் மனைவி இப்படிதானே இருக்காங்க இல்லையா?
அண்ணா கேமராமேன் சார்.
கேமராமேன்.
லாஸ்ட்ல ஒண்ணு உங்களுக்கே போட்டுங்க. இல்ல ஒரே ஒரு நிமிஷம். இல்ல எனக்கு ஒரே விஷயம் கன்வே பண்ணணும்னு நினைச்சேன். என்னன்னா, இது வந்து நான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம ஊர்ல போட்டு படம் பார்த்து முடிச்சு வரும்போது ஃபிலிம் பை ராம் அப்படின்னும் போது எல்லாம் கிளாப் பண்ணாங்க. வெளிநாட்டில் சொல்லியிருக்கேன். பட் இங்கேயும் அதே ரிசப்ஷன் கொடுத்தீங்க. Thank you so much. இங்கேருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி I want thank special thanks Suresh Chandra sir. என்னன்னா, இல்லை ஏன் சொல்லிடுறேன், ஒரு படத்துக்கு PRO work பண்ணி நிறைய படம் பார்த்துருப்பீங்க. ஆனால் இவர் பார்க்குற எல்லார்கிட்டையும் இந்த படம் தாண்டி அவர் சந்திச்ச எல்லார்கிட்டையுமே வந்து சொல்லியிருக்காரு. Thank you so much sir, so sweet of you. Thank you, thank you.
Okay, thank you, thank you very much.
வாழ்த்துக்கள் சார், வாழ்த்துக்கள் sir.
Thank you, thank you.
Thank you sir.